Punithargal கரை சேர்க்கும் கிளைகள்.
June இருபது புனித சில்வேரியுஸ். இன்றைய புனிதர் அறிவோம்.
நல்லது செய்தவர்களுக்கெல்லாம் இந்த உலகம் வெகுமதி கொடுப்பதில்லை, வெறுப்பையும் கொடுக்கிறது. நல்லது செய்தவர்களுக்கெல்லாம் இந்த உலகம் பரிசை கொடுப்பதில்லை, பழியையும் சுமத்துகிறது என்பதற்கு இன்றைய புனிதரின் வாழ்வு உதாரணமாக திகழ்கிறது.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
ஒன்று திருத்தந்தை.
திருத்தந்தை பதவிக்கென பலர் போட்டி மனப்பான்மையுடன் செயல்பட்ட காலம் அது. பல்வேறு அரசியல் சதிகளுக்கு மத்தியில் துணை திருத்தொண்டராக இருந்த சில்வேரியுஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இரண்டு சூழ்ச்சிகள்.
தியோடோரா இவன் திருச்சபைக்கும் கிறிஸ்தவ மறைக்கும் தீங்கிழைக்கும் எதிரியாக இருந்தான். திருச்சபையில் பிளவு ஏற்படுத்த திட்டம் தீட்டியிருந்தான். இவரின் சூட்சமங்களை அறிந்த சில்வேரியுஸ் இவரின் எந்த ஒரு திட்டத்தையும் நிறைவேற்ற விடாமல் தடுத்து கொண்டே இருந்தார்.
மூன்று குழப்பங்கள்.
பெரிய தியோடோரிக் என்பவரின் மகளின் இறப்பை தொடர்ந்து ரோமை அரசியலில் பாதிப்பு ஏற்பட்டது. ஒஸ்டகோத்ஸின் அரசன் ரோமையை முற்றுகையிட்டான். சுரங்க கல்லறைகள் மற்றும் கோவில்களை சிதைத்தான். இந்நிலையில் பைசாண்டிய ஆளுநர் பெலிசாரியுஸ் திருத்தந்தையின் ஆதரவை நாடினான்.
நான்கு பாடுகள்.
இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி சில்வேரியுஸை நாடு கடத்த திட்டமிட்டனர். சில்வேரியுஸ் எழுதியது போன்று பொய்க்கடிதம் ஒன்றை எழுதி அவரை குற்றவாளியாக்கினர். அவருடைய திருத்தந்தைக்கான ஆடையை களைந்து துறவிக்குரிய ஆடையுடன் நாடு கடத்தினர்.
ஐந்து ஆயரின் உதவி.
பதராவில் துறவி ஆடையுடன் சுற்றித் திரிந்தவர் திருத்தந்தை சில்வேரியுஸ் தான் என்பதை கண்டுணர்ந்தார் பதராவின் ஆயர். சில்வேரியுஸ் குற்றமற்றவர் என்பதை அறிந்து கொண்ட இவர் பேரரசர் ஜஸ்டீனியனை சந்தித்து சில்வேரியுஸ் குற்றமற்றவர் என்பதை ஆதாரத்துடன் விளக்கினார். பேரரசர் ஜஸ்டீனியன் மறுவிசாரணை செய்யும்படியாக பெலிசாரியுஸை நியமித்தார். நீதி விசாரணை முடிந்து சில்வேரியுஸ் மீண்டும் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆறு கோழைகள்.
சில்வேரியுஸ் திருத்தந்தையாக பதவியேற்றால் தங்கள் உயிருக்கு ஆபத்து என எண்ணி அவரை கொல்ல முடிவு செய்தனர். சில்வேரியுஸை கடத்தி பல்மரோலா தீவில் வைத்து சித்திரவதைப்படுத்தினர். கொடுந்துயரை அனுபவித்த இவர் ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஜூன் இருபது அன்று அத்தீவிலேயே இறந்தார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
ஒன்று, திருச்சபையின் தலைவர்களுக்கு எதிராக எழும் சக்திகளை எதிர்ப்போம். இரண்டு, போலி வழக்குகள், பொய் வழக்குகள் வழியாக திருச்சபைக்கு அவமானம் சேர்க்கும் சக்திகளை வேரறுப்போம், விரட்டி அடிப்போம். மூன்று, திருச்சபைக்கு எதிரான சக்திகளால் பாதிக்கப்பட்டு உடல் நலனை இழந்து உயிரை இழந்து நிற்கும் விசுவாசிகள், குருக்கள் ஆறுதல் அடைய ஜெபிப்போம். நான்கு, திருச்சபையின் தலைவர்களை பாதுகாக்கும் கவசங்களாக விசுவாசிகள் திகழ்வோம். ஐந்து, திருச்சபையின் தலைவர்களை சுயநலனுக்காக காட்டிக் கொடுக்கும் துரோகிகளை கண்டிப்போம், நாணத்தோடு செயல்பட தூண்டுவோம்.